நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஆவணி மாதம் 30ஆம் தேதி. Easy24 நியூஸின் தலைப்புச் செய்திகள். ஏர் கனடா மற்றும் விமானிகளுக்கு இடையே உடன்பாடு ஏற்படவில்லை. தியாக தீபம் திலீபனின் 37வது நினைவேந்தல் இன்று அனுஷ்டிக்கப்பட்டது. அவசர கால திட்டம் தயாரிப்பதற்கு ஜனாதிபதி பாதுகாப்பு பிரதானிகளுக்கு அனுமதி. ஏமாற்று அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் என ஜனாதிபதி வேட்பாளர் திலீப் கூறியுள்ளார். கியூபாவில் தண்ணீருக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. சீனாவில் அரச ஊழியர்களுக்கு ஓய்வூதிய பெறும் காலம் அதிகரிப்பு. உத்தரப்பிரதேசத்தில் 3 மாடி கட்டடம் இடிந்து விழுந்து விபத்து. விஜய் 69 படத்தில் வில்லனாக நடிக்கிறார் பாபி தியோல். இனி Easy24 நியூஸின் விரிவான செய்திகள். ஏர் கனடா மற்றும் அதன் விமானிகளுக்கு ஒரு நள்ளிரவு காலக்கெடு கடந்தும் எந்த ஒரு உடன்பாட்டிற்கும் வருவதற்காக அறிகுறி இல்லை. 14 மாதங்களுக்கும் மேலான பேச்சுவார்த்தைகளுக்கு பின்னர் ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி அன்றாடம் விமானத்தில் பறக்கும் 1 லட்சத்திற்கும் அதிகமான பயணிகளின் பயணத்தை சீர்குலைக்கக்கூடிய ஒரு வேலை நிறுத்தம் அல்லது கதவடைப்பு குறித்து 72 மணி நேர முன்னறிவிப்பை இருதரப்பும் வழங்கும் நிலையில் இருக்கிறது. காலக்கெடுவுக்கு முந்தைய நாட்களில் இரு தரப்பினரும் ஊதியம் பற்றிய மைய பிரச்சனையில் தாங்கள் வெகு தொலைவில் இருப்பதாக கூறியுள்ளனர். 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த தியாக தீபம் திலீபனின் 37வது நினைவு தினம் இன்றைய தினம் அனுஷ்டிக்கப்பட்டது. நல்லூர் பகுதியில் அமைந்துள்ள நினைவிடத்தில் தியாக தீபம் திலீபனின் உண்ணாவிரதத்தை ஆரம்பித்த 9:45 மாவீரர் ரோஷனின் தாயார் ரத்னசிங்கம் பொற்கொடியால் பொதுச்சுடர் ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் அன்றும் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படும் போதும் நாட்டில் ஏற்படக்கூடிய எந்த ஒரு அவசர நிலையையும் எதிர்கொள்வதற்காக போலீசாரையும் ஆயுதப்படையினரையும் இணைத்து அவசரகால திட்டம் ஒன்றை தயாரிப்பதற்கு ஜனாதிபதி பாதுகாப்பு பிரதானிகளுக்கு அனுமதி அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவசர நிலை ஏற்படக்கூடும் என பாதுகாப்பு சபை கூட்டத்தின் போது பாதுகாப்பு பிரதானிகள் ஜனாதிபதியிடம் சுட்டிக்காட்டியதை அடுத்து இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. தாம் முன்வைத்திருப்பது வாக்குறுதி பத்திரமல்ல, மாறாத களத்தில் யதார்த்தமாக்கக்கூடிய மூலோபாய வேலை திட்டத்தையே முன்வைத்திருப்பதாக சர்வஜன அதிகாரத்தின் ஜனாதிபதி வேட்பாளர் திலித் ஜயவீர தெரிவித்துள்ளார். எமக்கு கிடைத்திருக்கும் இந்த முக்கியமான சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நீங்களும் நாமும் கனவு கண்ட அபிவிருத்தி அடைந்த இலங்கையை உருவாக்குவோம். இந்த ஏமாற்று அரசியலுக்கு எதிராக உங்கள் மனதில் உள்ள வெறுப்பையும் கோபத்தையும் முடிவுக்கு கொண்டு வரலாம். அதற்காக அன்பின் அடையாளமான நட்சத்திரத்தின் முன் வாக்களியுங்கள் என்று கூறியுள்ளார். கியூபாவில் தற்போது தண்ணீருக்கு பாரிய அளவிலான தட்டுப்பாடு நிலவி வருகிறது. கியூபாவின் தலைநகர் உள்ளிட்ட பல பகுதிகளில் உணவு மற்றும் எரிபொருள் என்பவற்றுக்கு தட்டுப்பாடு நிலவி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதன் காரணமாகவே அங்கு தண்ணீருக்கு தட்டுப்பாடு நிலவி வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த பகுதிகளில் 30,000த்திற்கும் அதிகமானோர் தினமும் தண்ணீர் பற்றாக்குறையால் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். பொருளாதார நெருக்கடியை எதிர்நோக்கியுள்ள கியூபா தற்போது நிலவும் தண்ணீர் பற்றாக்குறை பாரிய சவாலாக மாறியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளது.
அங்கு எரிபொருளுக்கும் தட்டுப்பாடு நிலவுவதனால் நகரங்களுக்கிடையே நீரை கொண்டு செல்வது பாரிய பிரச்சனையாக மாறியுள்ளதாக கியூபா அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சீனாவில் கடந்த சில ஆண்டுகளாக மக்கள் தொகை சரிந்து வரும் நிலையில் அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் அமலுக்கு வரும் வகையில் புதிய கொள்கையாக வயதானவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து காணப்படுவதால் ஓய்வு பெறும் வயது வரம்பை சீன அரசு உயர்த்தியுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. ஆண்களுக்கு ஓய்வு பெறும் வயது 60இல் இருந்து 63ஆகவும் பெண்களுக்கு 55இல் இருந்து 58ஆகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. அதேபோல் உடல் உழைப்பு தொழில்களில் ஈடுபடும் பெண்களுக்கு ஓய்வு பெறும் வயது 50இல் இருந்து 55ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. இது அடுத்த 15 ஆண்டுகளுக்கு நடைமுறையில் இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட்டின் ஜாகீர் காலனி பகுதியில் 3 மாடி கட்டடம் இடிந்து விழுந்ததில் 15 பேர் விபத்தில் சிக்கியுள்ள நிலையில் அதில் 9 பேர் பலியாகியுள்ளனர். தேசிய பேரிடர் மீட்புப் படை, மாநில பேரிடர் மீட்புப் படையினர் சம்பவ இடத்தில் மீட்பும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர். அப்பகுதியில் மழை பெய்து வரும் நிலையில் மீட்புப் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றது. நடிகர் விஜய் நடிக்கும் 69வது படத்தை இயக்குகிறார் ஹெச் வினோத். இந்த படத்தில் விஜயுடன் சிம்ரன் நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன் ஒளிப்பதிவாளராக சத்யன் சூரியன், எடிட்டராக பிரதீப் ராகவ், இசையமைப்பாளராக அனிருத் ஆகியோர் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. இதன் முதற்கட்ட படப்பிடிப்புக்காக சென்னையில் பிரம்மாண்ட அரங்குகள் அமைக்கும் பணியும் நடைபெற்று வருகின்றன. இப்படத்தில் விஜய்க்கு வில்லனாக பாலிவுட் நடிகர் பாபி தியோல் நடிக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
செவன் நோட்ஸ் இசையில் தென்னிந்திய பின்னணி பாடகர் ராகுல் நம்பியார் அவர்களது அசத்தலான பாடல்களுடன் தமிழிசை கலாமன்றம் 1120 டாப்ஸ்கோட் ரோட் ஸ்காப்ரோவில்.
ஈஸி என்டர்டெயின்மெண்ட் நைட். தொடர்புகளுக்கு 416-414-5562.
எங்கிருந்து வந்ததிந்த தங்க நகை, என் எண்ணம் எல்லாம் கொள்ளை போகுதே.
எப்படி எனக்கு தெரியாமே?
நியூ ரங்கநாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகை சீட்டு போட்டேன். ஆரம்பிக்கும் போதே $200 அவங்களே கொடுத்தாங்க.
ஓ, போனஸா?
போனஸா? அது என் கையில இருக்கு.
ஆமாங்க, நியூ ரங்கனாஸ் ஜுவல்லர்ஸ்ல நகைச்சீட்டு போட்டா $200 போனஸ் கிடைக்குது. பெண்ணழகை பேரழகாக்கும் நகைகளுக்கு New Ranganas jewel house, Markham and Steeles சந்திப்பில், yellow பில்டிங்கில்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இணையதளமான easy24news.com இணையதளத்தை பார்வையிடுங்கள்.